பார்த்துக்கிறோம். களத்தில் விளையாடும் போதானே எவன் ஆட்டம் சிறப்பாக இருக்கும்னு தெரியும், யார் ஆட்டம் சிறப்பாக இருக்கும்னு தெரியும். பார்ப்போம் யார் மக்களுக்கானவர்கள், யார் நாட்டுக்கானவர்கள் என்று மக்கள் அன்னைக்கு தான் முடிவெடுக்க முடியும். அப்ப போட்டி எதற்கும்? நாங்கள் திராவிடர்கள், அது ஒரு பக்கம். நாங்கள் தமிழர்கள், இது ஒரு பக்கம். இப்படி ஒரு கட்சி பேரறிவிப்பு செய்யுமா? இப்படி ஒரு கட்சி எல்லாமே பெரியார், அந்த பக்கம் நின்னுக்க, ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போட்டுறாத. என் இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொருவனும் பெரியார், இந்த பக்கமா எனக்கு போடு. அப்படி யார் பெரியார்? எத்தனை ஆயிரம் பெரியாரை ஜனவரி 3ஆம் தேதி அடுக்கிறேன்னா அன்னைக்கு பாரு. ஏன்னா இப்ப இதுக்கு நேரம் இல்லை, இங்க நேரம் இல்லை. அன்னைக்கு அடக்கம் பண்ணிட்டு தான் வெளியேறுவேன். பாத்து பாத்து புரியுதா? திராவிடர்கள் நாங்கள் எண்ணுபவன் ஒருவன் கூட எனக்கு ஓட்டு போட வேண்டாம். தமிழர்கள் நாங்கள் என்று எண்ணுபவர்கள் மட்டும் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு தாருங்கள்.
திருவேற்காட்டில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திராவிடர்கள் மற்றும் தமிழர்கள் குறித்து உணர்ச்சி பொங்க பேசினார். குறிப்பாக இதில் திராவிடர்கள் பெரியார்தான் எல்லாம் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், நாங்கள் தமிழர்கள் என்று எண்ணுபவர்கள் மட்டுமே எனக்கு வாக்களித்தால் போதும் என சீமான் உரக்க தெரிவித்தார். மேலும் பெரியார் பற்றியும் என் முன்னோர்கள் எல்லாம் பெரியார்தான் என்பதையும் நான் ஜனவரி 3ஆம் தேதி இதை விரிவாக பேசுவதாகவும் கூறியுள்ளார். அதேபோல் களத்தில் பார்ப்போம், மக்களுக்கான ஆள் யார், நாட்டுக்கான ஆள் யார் என்பதையும் தமிழர்கள் மற்றும் திராவிடர்கள் என இருவருக்கும் தான் இங்கு போட்டி என சீமான் அவர்கள் பேசியுள்ளார். போன தேர்தலில் 30 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்ற நாம் தமிழர் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எத்தனை லட்சம் வாக்குகளை பெறும் என்பதும் அரசியல் வட்டாரங்களில் தற்போதும் பேசும் பொருளாக மாறி வருகிறது.